வணக்கம். இன்னைக்கு ஔவையார் எழுதின ஆத்திச்சூடியில ஆறாவது கருத்தை பார்க்கலாம். ஊக்கமது கைவிடேல்னு சொல்றாரு. எந்த ஒரு காரியம் செய்ய செய்ய தொடங்குறப்பையும் நம்ம ஊக்கமா செயல்படணும். அதாவது ஆர்வமா விடாமுயற்சியோட இருக்கணும் அப்படிங்கிறதான். முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாருல. அதனால எந்த செயல்லையும் தளராத ஊக்கத்தை தரணும் அப்படிங்கிறதான். ஆர்வத்தை கொடுத்தோம் அப்படின்னா விரும்பி எந்த வேலை செஞ்சாலும் அதுல வெற்றியை தான் அடைய முடியும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லி இப்ப எல்லாம் சொல்லிக்கிறாங்கல்ல, அது போலதான். பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா ஊன்மிக விரும்பு அப்படின்னு சொல்றாரு. ஊன்னா உணவு, உணவை வந்து விரும்ப கத்துக்கணும். சில பேர் சாப்பிடவே சோம்பல் படுவாங்க. அந்த மாதிரி இல்லாம நம்ம உடலை உறுதி செய்யறதுக்காக உணவு முக்கியம். அதனால சைவ உணவு எடுத்துக்கிறவங்க சைவ உணவு விரும்பி சாப்பிடலாம், அசைவ உணவு எடுக்கிறவங்க அசைவ உணவு விரும்பி சாப்பிடலாம். ஆனா சாப்பிடாம மட்டும் இருக்கக்கூடாதுங்கிறதான் இதுல அடிப்படையான கருத்து. பாரதிதாசன் வந்து ஊமையை போல் இராதே அப்படின்னு சொல்றாரு. என் நம்ம சார்ந்தவர்களை யாராவது அவதூறு பேசுறாங்க, இல்ல பிள்ளைகளையே அவதூறு பேசுறாங்கன்னா பெற்றவர்கள் வந்து ஊமையை போல இருக்கக்கூடாது. அங்க பிள்ளைகளுக்காக பேசணும். மாணவர்கள் வந்து ஆசிரியர் வந்து பாடம் நடத்துறப்ப ஏதாவது கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா அதற்கு பதில் தெரிஞ்சாலும் தெரியறப்ப உடனே அதுக்கு பதில் சொல்லணுமே ஒழிய அதுக்கு தயக்கப்பட்டுட்டு பயந்துகிட்டு ஊமையை போல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான். பேச வேண்டிய நேரத்துல பேச வேண்டிய வார்த்தை வந்து மிகவும் பலமா த பலத்தை தருங்கிறதான் இந்த கருத்து. நன்றி, மகிழ்ச்சி.